அனைவருக்கும் வணக்கம். இன்று சனிக்கிழமை. இன்றைய நாளில் நாம் காண இருப்பது அனந்தாதி யோகங்களை பற்றி. இந்த அனந்தாதி யோகங்கள் நம் வாழ்க்கையிலே மிக எளிமையாக முன்னேற்றங்களையும் தன லாபங்களையும் காரிய சித்திகளையும் பூமி லாபங்களையும் மித்திரர்களால் நன்மையும் போஜனங்களால் லாபத்தையும் தீர்க்கமாக சித்திகளையும் லாபகரமாக லாபகரமான விஷயங்களையும் நமக்கு தந்தருள்கின்றன. இந்த அனந்தாதி யோகங்கள் எவ்வாறு இயங்குகிறது என்றால், வாரம் என்று சொல்லக்கூடிய கிழமையின் அடிப்படையிலும் அன்று இறக்கும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் இந்த அனந்தாதி யோகங்கள் இயங்குகின்றன. இதற்கு ஜாதகம் தேவையில்லை, தசாபுத்தி தேவையில்லை, ராசி தேவையில்லை. கிழமையும் நட்சத்திரத்தை வைத்து நாம் ஒரு சில காரியங்களை செய்யும் போது இந்த அனந்தாதி யோகங்கள் நம்மளுக்கு நன்மை பயக்கும் விதமாக இருக்கின்றது. இந்த அனந்தாதி யோகங்கள் எவ்வாறு வேலை செய்கிறது என்றால், ஞாயிறு என்றால் அசுவதி முதல் ரேவதி வரை இருபத்தேழு நட்சத்திரங்களும் வரிசையாக எழுதி கொள்ளுங்கள். இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களும் வரிசையாக எழுதி கொள்ளும் பொழுது, ஏன் வரிசையாக எழுதினா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை என்றால் ஒன்று ரெண்டு மூன்று நாலு போட்டுக்கொண்டாலும் சரி, இல்லை அசுவதி பரணி கார்த்திகை ரோகிணி மிருகசீரிடம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விசாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி என்று எழுதி கொண்டாலும் சரி, அது அவரவர்கள் விருப்பம். ஞாயிறன்று அசுவனி நட்சத்திரமோ மிருகசீரிட நட்சத்திரமோ வந்தால் அன்று தனலாபம் உள்ள நாளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்றால் இதை எப்படி நம்ம வாழ்க்கையில் இணைக்கிறதுங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடைக்கும் நம்மளுக்கு. நாம் பிறந்த நட்சத்திரம் அஸ்வினியாகவோ மிருகசீரிடமாகவோ இருந்தால் நாம் அந்த காரியத்தை ஞாயிறன்று போய் செய்யும்போது தனலாபங்கள் கிடைக்கும். அவ்வாறு இல்லை என்றால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய வீட்டில் அஸ்வினி நட்சத்திரத்திலேயோ மிருகசீரிட நட்சத்திரத்திலேயோ பிறந்த நபர்கள் இருப்பார்கள். அவர்களை கொண்டு அந்த காரியங்களை செய்ய சொன்னால் தனலாபங்கள் கிடைக்கும். அப்படி அதுவும் அல்லவென்றால் அஸ்வினி நட்சத்திரத்தன்று தேவர்களையோ அல்லது விநாயகரையோ அல்லது அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய தேவர்களையோ இவர்களையோ அவர்களை கொண்டும் செய்ய வைக்கலாம். இல்லை மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களை கொண்டும் செய்ய வைக்கலாம். நமக்கு தனலாபங்கள் கிடைக்கும். இதுபோல் திங்களன்று இந்த நட்சத்திரங்களை கொஞ்சம் மாற்றி எழுத வேண்டும். மிருகசீரிடத்திலிருந்து நல்லா கவனமானுங்க. மிருகசீரிடம் திருவாதிரை அப்படின்னு சொல்லி வரிசையாக எழுதிக்கிறணும். காரணம் என்னென்னா, இங்கே அசுவதி முத எழுதக்கூடாது. எழுதி கொண்டீர்கள் என்றால் திங்கட்கிழமை வந்து மிருகசீரிட நட்சத்திரத்தில் மிருகசீரிட நட்சத்திரமாகவோ இல்லை ஆயி நட்சத்திரமாக இருந்தால் நமக்கு தனலாபங்கள் வரும். அதுபோல் புதனன்று இப்பொழுது இங்கு ஆயில்யம் முதல் வரிசையாக நட்சத்திரங்களை எழுதி கொள்ள வேண்டும். ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை என்று எழுதி கொள்ள வேண்டும். புதனன்று ஆயில்ய நட்சத்திரமாகவோ அல்லது ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம் அஸ்த நட்சத்திரமாக இருந்தால் இந்த ஆயில்யமும் அஸ்த நட்சத்திரமும் தனலாபத்தை தரும் புதனன்றாக இருந்தால். வியாழன் அன்று அஸ்தம் முதல் எழுதி கொள்ளுங்கள். இங்கே ஒன்றை தெளிவாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஐந்து ஐந்தாக மாற்றி மாற்றி வருவேன். ஆனால் அப்படி என்றால் வியாழக்கிழமை அஸ்த நட்சத்திரத்திலிருந்து அஸ்த நட்சத்திரமாகவோ இல்லை அனுச நட்சத்திரமாகவோ இருந்தால் இவர்களை கொண்டு ஒரு காரியங்கள் செய்யும் பொழுது தனலாபங்கள் கூடி வரும். அடுத்து வெள்ளி அனுச முதல் எழுதி கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை என்று அனுச நட்சத்திரமாகவோ உத்திராட நட்சத்திரமாகவோ இருந்தால் தனலாபங்கள் வந்து சேரும். சனிக்கிழமை உத்திராட நட்சத்திரமாகவோ புரட்டாதி நட்சத்திரமாகவோ இருந்தால் தனலாபங்கள் வந்து சேரும். இன்று சனிக்கிழமை என்பதால் இன்று உத்திராடமாகவோ புரட்டாதியாக இருந்தால் தனலாபங்கள் வந்து சேரும். இவர்கள் இன்றைய நாள் இவர்களுக்கு தனலாபத்தை வந்தடையும்.
ஜென்ம நட்சத்திரத்தில் எதுவும் செய்யக்கூடாது என்று தான் சொல்லியிருக்கிறார்கள் என்பது ஒரு பொதுவான விதி. ஆனால் அவர்கள் பிறந்த நட்சத்திரங்கள் இதில் இருந்தால், இன்றைய கிழமையாக இருந்தால் அவர்களுக்கு தனலாபங்கள் வந்து சேரும். இது மாறாத விதி. இதுபோல் அவரவர் இதில் இல்லை என்றால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த நாளை தேர்ந்தெடுத்து, இந்த நாளில் பிறந்த நபர்களை தேர்ந்தெடுத்து இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்தினால் தனலாபங்கள் நமக்கு வந்து சேரும் என்பதை தெரிந்து கொள்வோம். இது எழுதும்போது இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களுக்கு மட்டும்தானா, மற்ற நட்சத்திரங்களுக்கு இல்லையா என்ற கேள்வி ஏறும்.
வந்தா கூட போய் பார்க்கலாம். போகவே மாட்டேங்குது.
மற்ற நட்சத்திரங்களுக்கும் உண்டு. அதை பற்றி விரிவாக காண்போம். நன்றி, வணக்கம்.